Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். மே டுவெண்ட்டி Chinna Marumagal சீரியலோட எபிசோட் ரிவ்யூ பார்த்தாச்சு. இன்றைக்கி நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக, மே டுவெண்ட்டி நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. வீட்டுக்கு கிளம்பிட்டா அப்படின்ட்டு இருக்க இன்றைக்கி ப்ரோமோவில் ஏதாச்சும் கண்டென்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அது இன்றைக்கே முடிஞ்சிருச்சு. அவ வெளியே போகிறாள், ஸோ அதில் தான் வந்து முடிச்சிருந்தாங்க அப்படின்ட்டு இருக்க. வீட்டுக்கு போவா, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோன் கால் வருமா அப்படின்லாம் எதிர்பார்ப்பா, ஆனால் வராது அப்படிங்கிறது தான். அந்த டைமில் வந்து நம்ம ஏன் வந்து உள்ளே நுழையக்கூடாது அப்படின்ட்டு ஆல்ரெடி உள்ளே தான் இருக்கிறாங்க. பிரச்சனை அப்படின்னு பார்க்க வந்தவங்க உள்ளே இருந்துடலாம், என் பொண்ணு இருக்குதுல்ல அவளை கல்யாணம் பண்ணிக்கவே, என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் இதெல்லாம் பண்ணோம். இப்போ அவளே தப்பு பண்ணான்னு தெரிஞ்சு வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டிங்க, இப்போ ஏன் வந்து என் பொண்ணு தாமரையை வந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது சேதுவுக்கே அப்படின்ட்டு தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறக்காக அவங்க அம்மா பேசினாலும் பேசுவாங்க, சாவித்திரி பேசினாலும் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சரிப்பா வீட்டுக்குள்ளே இன்னும் வந்து வெளியே அனுப்படியே இவங்க ரெண்டு பேரையும் சித்ராவையும் அவங்க அம்மாவையும் அனுப்பிடின்னா, ஆமாம் ஈஸ்வரியோ சித்ராவோ இன்னும் வெளியே அனுப்பல தான். ஆனால் அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது என்ன கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரில. ஸோ ராசாங்கம் இந்த முடிவு என்ன எடுக்க போகிறாரு, உள்ளே திரும்பவும் வந்து விட போகிறாரா, சித்ராவை விட்டுட்டாரு கோவத்தை மன்னிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது சித்ராவையும் ஈஸ்வரியும். அதே மாதிரி வந்து தாமரையும் வந்து மன்னிச்சிருவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.